அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு சூனியம் செய்யப்பட்டது என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அன்னை ஆயிஷா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. இதையடுத்து தாம் செய்யாத ஒன்றை செய்வதை போன்றே பிரம்மை அவர்களுக்கு ஏற்பட்டது. இறுதியில் ஒரு நாள் அவர்கள் என்னிடம் இருந்தபோது அல்லாஹ்விடம் உதவி கோரி பிரார்த்தித்து கொண்டே இருந்தார்கள். பிறகு என்னிடம், ஆயிஷா, விஷயம் தெரியுமா? எந்த விஷயத்தில் தெளிவாக்கும்படி அல்லாஹ்விடம் நான் கேட்டுக்கொண்டிருந்தேனோ அந்த விஷயத்தில் அவன் எனக்கு தெளிவளித்து விட்டான் என்று கூறினார்கள். நான் என்ன அது இறைத்தூதர் அவர்களே என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கனவில் என்னிடம் வானவர்கள் இருவர் வந்தனர். அவர்களில் ஒருவர் என்னுடைய தலைமாட்டிலும் இன்னொருவர் என்னுடைய கால்மாட்டிலும் அமர்ந்தனர். பிறகு அவர்களில் ஒருவர் மற்றவரிடம், இந்த மனிதரின் நோய் என்ன என்று கேட்க, மற்றவர் இவருக்கு சூனியம் செய்யப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். முதலாம் அவர், இவருக்கு யார் சூனியம் வைத்தார் என்று கேட்க, மற்றவர் பனு சுரை குலத்தை சேர்ந்த லஃபீத் இப்னு அக்ஸாம் எனும் யூதன் என்று பதிலளித்தார். முதலாவர் எதில் சூனியம் வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்க, அடுத்தவர் இவருடைய சீப்பிலும் சிக்கு முடியிலும் ஆண் பேரிச்சம் பாலையின் உரையிலும் என்று கூறினார். முதலாம் அவர் அது எங்கே வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்க, அடுத்தவர் துவார்வான் குலத்தாரின் கிணற்றில் என்று பதிலளித்தார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள் சிலருடன் அந்த கிணற்றுக்கு சென்று அதை கூர்ந்து கவனித்தார்கள். சுற்றிலும் பேரிச்ச மரங்கள் இருந்தன. சூனிய பொருள் அந்த கட்டை கிணற்றிலிருந்து வெளியே எடுத்தார்கள். பிறகு ஆயிஷா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து, அந்த கிணற்றின் தண்ணீர் மருதாணி சாற்றை போன்று கலங்கலாக இருந்தது, அதன் பேரித்த மரங்கள் சைத்தானின் தலைகளை போன்று இருந்தன என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான், இறை தூதர் அவர்களே, அந்த கட்டை தாங்கள் திறந்து பார்த்தீர்களா என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, எனக்கோ அல்லாஹ் ஆரோக்கியம் அளித்து குணப்படுத்தி விட்டான். அதை திறந்து காட்டினால் மக்கள் குழப்பமடைந்து விடுவார்களோ என்று அஞ்சினேன் என்று கூறினார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆணையின் பேரில் அக்கிணறு தூர்க்கப்பட்டது.